முடியும். அன்று பர்த்திமேயு ஆராதிக்கிற தேவனை இன்று நீங்களும் நானும் ஆராதிக்கிறோம். அன்று பர்த்திமேயு கூப்பிட்ட தேவனை தானே இன்னைக்கு நீங்களும் நானும் ஆராதிக்கிறோம். ஹல்லேலூயா. அதே தேவனை தான் உங்களுக்கும் ஒவ்வொரு வாரமும் அறிவிக்கப்படுகிறது. இயேசு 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 என்று அறிவிக்கப்படுகிறது. நீங்க ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே பர்த்திமேயு என்கிற குருடனுக்கு நீங்க செஞ்சீங்க இல்லையா? எங்களுடைய வாழ்க்கையில செய்ய நீர் வல்லமை உள்ளவர் அல்லவோ? எங்க வாழ்க்கையில நீர் செய்யாமல் இருப்பீரோ? இதே போல ஒவ்வொரு நாளும் கர்த்தரை ஓயாமல் கூப்பிடுகிற பிள்ளைகளாய் காணப்பட வேண்டும். ஹல்லேலூயா. நீங்க இதே வார்த்தையை சொல்லுங்க, ஆண்டவரே நாங்க ஒரு பிரசங்கத்தை கேட்டோம்ப்பா, நாங்க ஒரு சத்திய வசனத்தை கேட்டோம். பர்த்திமேயு என்று ஒரு குருடன் இருந்தானா, நீங்க அங்க போறீங்கன்னு கேள்விப்பட்டு அவன் தாவீதின் குமாரனே இறங்குங்கப்பா, எனக்கு ஒரு அற்புதம் செய்யுங்கப்பான்னு கூப்பிட்டானா, அவனுடைய வாழ்க்கையில நீங்க செஞ்சீங்களாம்ப்பா. இன்னைக்கு என் வாழ்க்கையில ஏன்பா, என் வாழ்க்கையில செய்யுங்களேன்ப்பா, என் வாழ்க்கையில இரக்கம் காட்டுங்களே, எங்கள் குடும்பத்துல இரக்கம் காட்டுங்களே, எங்கள் சூழ்நிலைகளை மாற்றுங்கள் என்று கேட்கும் போது கர்த்தர் அவரை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளுடைய விஷயத்தில் கர்த்தர் கேளாமல் இருப்பாரோ? நிச்சயமாய் கேட்பார். எத்தனை